Good morning frie good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சௌந்தர்ய லகரி பாஷ்யம்னு போட்டிருக்கு இந்த புக்கில். ஆனால் வந்து விஷ்ணு, நான் வந்து ஆதி திருவரங்கத்தில் வந்து விஷ்ணு துர்க்கையை தான் பார்த்தேன். ஏன்னாக்கா சங்கு சக்கரத்தை சங்கு ஒரு கையிலையும் சங்க சக்கரத்தை ஒரு கையிலையும் வச்சுக்கிட்டு இது வந்து ச விஷ்ணு துர்க்கைன்னு அங்கே இருந்தது. ஆதி ரொம்ப பழமையான கோவிலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த விஷ்ணு துர்க்கை இருக்கும். அதாவது சங்கு சக்கரத்தை வந்து இரு கைகளில் வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் விஷ்ணு துர்க்கை. நான் ஆதி திருவரங்கத்தில் பார்த்தேன். அதற்கு பிறகு நான் வந்து நேற்று தான் இந்த சௌந்தர்ய லகரி பாஷ்யம்னு எழுதியிருக்கு இந்த புக்கில் பார்த்தேன். ரொம்ப ஒரு அழகான ஒரு அழகான இந்த அம்மனை வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில பார்க்குறது அவ்வளவு ஒரு புண்ணியம். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு ஒரு தெய்வம் இருக்குது. வெள்ளிக்கிழமைக்கு அம்மனுக்குரிய நாள், சனிக்கிழமை விஷ்ணு பகவானுக்குரிய நாள், ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய நாள், திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய, இந்த செவ்வாய்க்கிழமை முருக பகவானுக்கு பகவானுக்குரிய நாள், புதன்கிழமை வந்து விஷ்ணுக்கு பகவானுக்குரிய நாள். இப்போ வந்து இது பார்த்த உடனே அவ்வளவு அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அதனால் இந்த இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இந்த அம்மனை போடணும்னு எனக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுமையாக ஒன்று கிடச்சிது. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது சரியாக தெரியல, என்னன்னு தெரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சௌந்தர்ய லகரின்னு போட்டு இதனோட படம் இந்த புக்கில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நான் உங்களுக்கு இதை கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அம்மனுக்குரிய நாள்லேயே நம்ம ஒரு அம்மனை கொடுக்கறது அவ்வளோ ஒரு சந்தோஷம். இது வந்து விஷ்ணு துர்க்கைன்னு தான் நினைக்கிறேன். சௌந்தர்ய லகரிங்கிறது அம்மனோட அழகை வர்ணிக்கிறது தான் சௌந்தர்ய லகரி. அதனால் வந்து அதை என்னன்னு சொல்கிறது, உள்ளே அவ்வளோ ஒரு இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த படத்தை காட்டுறதுனால அதை எனக்கு உள்ளேருந்து படிக்க முடியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு இது பார்க்கலாம். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள கன்னிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். அந்த ஜெகன்மாதாவை நாம் வந்து ஒன்பது வாரம் தொடர்ந்து நாம் வழிபாடு செய்தோன்னாவே அவர்களுடைய அருள் தீராத பிரச்சனைகள் தீருங்கிறது நம்மளோட இது.
படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்று அவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயம் அளிப்பவள் அம்பிகை பைரவி சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி. எல்லாமே அவள்தான். படைப்பவளும் காப்பவளும் அழிப்பவளும் எல்லாம் அவளாக இருந்து நம்மளை காப்பவள் சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி. கருணையில் கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும் வல்வினை ஓடும் பலவினை ஓடும் அருள்மழை பொழிபவள் நாளும். நீல நிறத்தோடு நாளம் அளந்தவள் காளியெனத் திரிசூலம் எடுத்தவள் பக்தருக்கெல்லாம் பாதை கொடுப்பவள் நாமம் சொன்னால் நன்மை தருபவள் நாமம் சொன்னால் நன்மை தருபவள். அவ்வளவு ஒரு அழகான இந்த இதை வந்து இன்றைக்கி நம்ம கொடுக்கறதுல வந்து ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளவு அருமையான ஒரு இது. கருணையே வடிவான ஒரு தாய். நமக்கு கடைக்கண் பார்த்தாலே போதும் வல்வினை ஓடும் பலவினை ஓடும் அருள்மழை பொறுபவன் நா நாளும் தருபவள் அன்னை ராகுகால துர்க்கை அஷ்டகம். ஸ்ரீ துர்க்கை சித்தர் அருளியது. வாழ்வுமானவள் துர்க்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தனள் தாழ்வு அற்றவள் துர்க்கா தாயுமானவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலக ஈன்றவள் துர்க்கா உமையுமானவள் உணவு உமையுமானவள் எந்தன் உயிரை காப்பவள். நிலவில் நின்றவள் துர்க்கா நித்யானவள் நிலவி நின்றவள் எந்த நிதியும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்க்கா செபமுமானவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் துர்க்கா இன்பமானவள் உம்மையானவள் என்று முழுமை துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. நம்ம வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் துர்க்கை அந்த ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டுருவோம். அது வந்து அதனால் நமக்கு பத்தரை டு பன்னெண்டு இந்த வெள்ளிக்கிழமை அதை நாம் இது பண்ணுவோம். உயிருமானவள் துர்க்கா உடலுமானவள் உலகமானவள் எந்தன் உடமையானவள் பயிருமானவள் துர்க்கா படரும் கொம்பால் பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. அவ்வளவு ஒரு அழகான ஒரு இந்த இதை பார்க்குறதுல அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான ஒரு இதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விஷாலாட்சி கங் முதல்ல வந்து கண் காஞ்சி காமாட்சி, அதற்கு பிறகு காசி வீச கஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி இரண்டாமானவள், மூன்றாமானவள் காசி விசாலாட்சி. கருணாம்பிகையே தருணம் அம்மா தயை புரிவாயம்மா, பொன் பொருள் எல்லாம் வழங்கிட வேண்டும் வாழ்த்திடுவாயம்மா. ஏனென்று கேட்டு என் பசி தீர்ப்பாய் என் அன்னை நீ அம்மா, நின் முகம் கண்டேன் என் முகம் மலராய் மலர்ந்ததும் ஏனம்மா. மங்களம் வழங்கிடும் மகிமையை கண்டேன் உன் திருக்கரத்தினிலே, எங்கும் வருவாய் என்னுயிர் நீயே எங்கள் குலதேவி. சங்கடம் தீர்ப்பாய் பாக்களை தருவேன் சங்கத் தமிழினிலே, தங்கும் புகழை தடையின்றி தருவாய் தயக்கமும் ஏனம்மா. பயிர்களில் உள்ள பசுகையில் கண்டேன் ப பரமேஸ்வரி உனையே, உயிர்களில் உள்ள உன்னருள் உண்மை உலக மகா சக்தி. சரண் உன்னை அடைந்தேன் சங்கரிதாயே சக்தி தேவி நீயே, அரண் என காப்பாய் அருகினில் வருவாய் அகிலாண்டேஸ்வரியே. கஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அம்மா அம்மா என்றால் அவள் அழைத்தாலே ஓடி வருவாயே அம்மா அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம். அம்மா அம்மா என்றால் அழைத்தால் ஓடி வருவாயே, எங்களின் கண்ணீரை துடைக்க ஓடி வருவா அம்மா நீயே. சங்கு சக்கரதாரிணியே விஷ்ணு துர்க்கையே, துர்க்கையம்மா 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 நீயே, எங்கள் குறையை தீர்த்திடுவாய், எங்கள் கண்ணில் வழியும் கண்ணீரை துடைத்து விட ஓடிவா அம்மா ஓடிவா அம்மா நீ ஓடிவா அம்மா, எங்கள் கஷ்டங்களை தீர்க்க நீ ஓடிவாயம்மா. அவ்வளோ ஒரு அழகுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க.
மாதுளைம்பூ நிறத்தாளை அம்மா அப்படியே மாதுளம்பூ நிறத்தில் தான் அம்மா இருப்பாங்க. அவ்வளவு ஒரு அழகு. அம்மாவினோட அழகை வர்ணித்து இது பண்ணுறது தான் சௌந்தரிய லகரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவெல்லாம் கொஞ்சம் இதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூ வந்து எல்லாம் கல்யாண முகூர்த்தம், கொஞ்சம் விலை அதிகமாக இன்றைக்கி வந்து அரை கிலோ ஐம்பது ரூபாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பன்னீர் ரோஸும் அரை கிலோ கால் கிலோ ஐம்பது ரூபா. எப்போவுமே பன்னீர் ரோஸ் விலை அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதையெல்லாம் சாமிக்கு வச்சுட்டாங்க. அப்புறம் இந்த ரோஸ் இருந்துச்சு, அது நாளைக்கு கொஞ்சம், அதான் இன்றைக்கி கொஞ்சம் வச்சுட்டு நாளைக்கு கொஞ்சம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.